வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வீழ்ச்சியில் காணப்படுது. யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு வீழ்ச்சி அடைஞ்சதுக்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி எழுபத்தைந்தாக காணப்பட்டது. மேற்கொண்டு ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாயும் ஒரு கிலோவுக்கு ஆயிரம் விலை சரிஞ்சு ஒரு கிராம் நூற்றி எழுபத்தி நான்காவும் பத்து கிராம் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பதாம் ஒரு கிலோ ஒரு லட்சத்து எழுபத்தி நான்காயிரமாக காணப்படுற விலை இந்த வாரத்தில் மட்டும் இதுவரை பதினேழாயிரம் ரூபாய் கிலோவுக்கு வீழ்ச்சி அடைஞ்சு காணப்படுற வெள்ளி விலை. இதே போல் அடுத்து இருபத்தி நாலு கிலோ தங்கத்தோட விலையை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட இல்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலு கிலோ தங்கத்தோட விலை கிராமுக்கு நாற்பத்தி மூணு ரூபாயும் சவரனுக்கு முந்நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய் கடைசியாக சரிஞ்சது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் மட்டும் ஒரு ஏற்றம் போக சரிவு மட்டுமே நான்காயிரத்தி முந்நூற்றி அறுபதாக காணப்படுது. இதன் காரணமாக ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்து ஐநூற்றி நாற்பத்தி ஆறாம், கால் பவுனோட விலை இருபத்தி ஐந்தாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம், சவரன் விலை ஒரு லட்சத்து முந்நூற்றி அறுபத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தின் விலையானது கடைசியாக ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாய், சவரனுக்கு முந்நூற்றி இருபது ரூபாய் விலை சரிஞ்சது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் நான்காயிரம் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியோட ஒரு கிராம் பதினோராயிரத்து ஐநூறாவும் கால் பவுனோட விலை இருபத்தி மூன்றாயிரமாவும் சவரன் விலை தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த வாரத்தை பொறுத்தவரை நம்மளுக்கு தொண்ணூற்றி ரெண்டாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக எண்பத்தி ஏழாயிரம் எண்பத்தி எட்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த சரியறதுக்கான வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தையானது அதிரடி ஏற்றத்தில் காணப்படுற வேலை அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக தடுமாற்றத்தில் காணப்படுது. இது ரெண்டும் முக்கியமான காரணமாக இங்கு பார்க்கப்படுது.